நண்பர்களே, இங்கிலாந்தில் மீன் சாப்பிட ஆசை வந்தால் மீன் சாப்பிட முடியுமான்ற கேள்விக்கு விடை காண்றது தான் இந்த வீடியோ. வாங்க, என்னோட இந்த மார்க்கெட்டுக்குள்ளே உங்களையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். இது லெஸ்டரில் இருக்கக்கூடிய மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் ஒரு பக்கமாக வெஜிடபிள் இருக்குது, ஒரு பக்கமாக மீன் இருக்குது, இன்னொரு பக்கமாக இறைச்சி கடைகள் இருக்குது. இந்த மீன் மார்க்கெட்டில் குளத்து மீனில் இருந்து ஆற்று மீன், கடல் மீன் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான நண்டுகள், இறால் வகைகள் எல்லாமே இருக்குது. சமன் மீன் ஒன்று வந்து ஒரு பெரிய மீன் வந்து முப்பது பவுன்கள் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி டூனா மீன் இருக்குது, திலாப்பியா மீன் இருக்குது, வேறு என்ன இருக்குது வாங்க பார்ப்போம். சீபாஸ்ன்ற ஒரு மீனும் இருக்குது. நீங்கள் இதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சமன் மீனோட தலை, ஒரு தலையை ஒரு பவுன் ஐம்பது பென்ஸுக்கு இந்த கடையில் விற்கிறாங்க. இந்த மீன்கள் மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் நாம் அடிக்கடி சாப்பிட்ற பாறை மீனும் இந்த மார்க்கெட்டில் இருக்குதுன்னா பாருங்களேன். இப்படி எங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கி நாங்கள் அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க வெட்டி கழுவி சுத்தம் செஞ்சு அப்படியே எங்களுக்கு தேவையான மாதிரி தந்துடுவாங்க. ஆக நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் நாலு நாளைக்கு சாப்பிட தேவையான மீன்களை வாங்கியிருக்கிறோம். இதுக்கு சுமார் அறுபத்தி ஐந்து பவுன்கள் செலவாகிடுச்சு. இனி என்ன, இன்றைக்கு ஜாம் ஜாம்ண்டு மீன் கறியோட நல்ல ஒரு சாப்பாடை சாப்பிடுவோம். நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.